ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விஜய் டிவியில் புதுசு புதுசாக நிறைய நாடகங்கள் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து தனம் அப்படிங்கிற serial வந்து நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஐயனார் துணை அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8:30க்கு வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து பைரவி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு புதுசாக ஒரு serial வரப்போகுது. அதாவது பனிவிழும் மலர்களும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 1 மணிக்கு வந்து போட்டிருக்காங்க. அந்த serial வந்து முடிவடைய போகுது. அந்த serial முடிவடைஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி ரேட்டு கம்மியாக இருக்காங்க. அந்த சீரியலை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட்டு என்ன நினச்சாங்க, பாக்கியலட்சுமி சீரியலை முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அது நல்ல டிஆர்பி ரேட்டில் இருக்குது. 4 வருஷம் ஆனாலும் மக்கள் விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிக்க வர்றாங்க. இந்த இதுக்கு பதில் என்ன ஆச்சு அப்படின்னா, மோதலும் காதலும் நடித்த சமீர் முத்தழகு அப்படிங்கிற serial வருஷ கணக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லபடியாக இருந்தது. அந்த ஹீரோயின் சோபனா இவங்க 2 பேரும் சேர்ந்து பூங்காற்று திருமான்னு புதுசாக ஒரு serial வந்து வரப்போகிறாங்க. இந்த சீரியலுக்கு மக்கள் ஆதரவு கொடுப்பாங்களா கேட்டால் கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே சமீருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. அதே மாதிரி சோபனாவுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. இவங்க 2 பேருமா சேர்ந்து இந்த நடிக்கிற serial வந்து எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் மிகுந்த ஆவலோடு இருக்காங்க. இந்த serial வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பனிவிழும் மலர்கள் வந்து முடிய போகுது. இன்னும் ஒரு வாரத்தில் முடியலாம், இல்லை நாளை கூட முடியலாம். ஏன்னா கல்யாண ஏற்பாடு வந்து கதிருக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாளைக்கு முடியறதில்ல, அடுத்த வாரம் வந்து முடியலாம். முடிஞ்சதுக்கப்புறம் புது serial வந்து வரப்போகுது. இப்போ சன் டிவிக்கு இணையாக வந்து போட்டி போட்டு புதுசு புதுசாக வந்து serial வந்து போடுறாங்க. அந்த மாதிரி விஜய் டிவியில் இப்போ சின்ன மருமகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக போய்ட்டு சிறகடிக்க ஆசை சீரியலை முந்திக்கிட்டு இப்போ சின்ன மருமகள் serial வந்து நல்லபடியாக வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவு வந்து பார்த்தா serial நாளுக்கு நாள் நல்லபடியாக வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா சிறகடிக்க ஆசை சீரியலோட வந்து பார்த்தா ரோகிணி விஷயம் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லவே மாட்டேங்கிறாங்கன்னு இப்போ சின்ன மருமகள் வந்து நல்ல டிஆர்பியோடு இருக்குது. இப்போ 4-5 serial இருக்கிறதுனால விஜய் டிவியில் புது serial வந்து கொண்டு வராங்க. இந்த serial டிஆர்பி ரேட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ பூங்காற்று திருமா சரி எத்தனை மணிக்கு போடுவாங்க பார்த்தா அதே 1 மணிக்கு தான் போடுவாங்க. இல்லை டயத்தை மாற்றலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. இந்த சேனல் மானிட்டேஷன் வாங்கணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுது. அதுக்கப்புறம் நான் வந்து அப்ளையே பண்ணலை. அதுக்கப்புறம் பழைய வீடியோக்கெல்லாம் வந்து டெலிட் பண்ணிட்டேன். இனிமேல் தான் வாங்கணும். ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.